இந்திய அளவில் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறானே, இதுதான் அவங்க வைத்தெரிச்சலுக்கு காரணம்.
உடன்பிறப்புகள் செய்த உச்சகட்ட சாதனைகளை VRஇல் கண்டுகளித்தார் சர்வாதிகாரி.
இந்தி எழுத்துக்களை அழிக்க முற்பட்ட திமுகவினர் இந்தி எழுத்துக்களை அழிப்பதற்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை அழித்த காட்சி வைரல்.
நீங்களா யாருடா? How do I tell you?
அடுத்தது டாஸ்மாக ஒழிப்போம் அப்படின்ட்டு 1000 கோடி அடிச்சது.
வாத்தியார் மகனே.
என்னங்கப்பா?
கொடைக்கடியில எதுக்குடா காசை சொருவுறா?
தொடக்கல்ல நாயக என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது,
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டு +1 தேர்வை ரத்து பண்ணது.
11th board exam பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டினியூ ஆகலை, இனிமேல் தேவையில்லை அப்படின்னு முடிவு.
எப்படி? இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இப்போ நடக்கிற ஒரு சாதனை தான். துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வெயிலே மழையிலே நின்று போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த வித பதிலும் சொல்லாம ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு. உண்மையிலேயே இதெல்லாம் யாராலையும் செய்ய முடியாத சாதனைகள் தான்.
தம்பி,
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
Dhagappa.